Hi hello, welcome to my channel. நான் உங்கள் SL Thagadur Tamilachi. இன்றைக்கி பார்க்க போகிற கதை, அதுக்கு முன்னாடி எல்லாருமே பணம் சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லைங்களா? பணம் சம்பாதிக்கிறது அப்படின்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதை விட பெரிய விஷயம் என்னன்னு தெரியுங்களா? சம்பாதிச்ச பணத்தை ஒழுங்காக சேர்த்து வைக்கிறது இல்லைங்களா? நம்ம என்ன தான் உளுந்து பரண்டு ஏகப்பட்ட பணத்தை அப்படியே கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் அதை நமக்குள்ளே தக்க வைக்கிறதுக்கு சில விஷயங்கள் தேவை. ஆனால் பணத்துக்குன்னு சில குணம் இருக்குது. என்னென்னா, சில பேருக்கு என்ன தான் பண்ணாலும் அந்த பணம் வந்து அவங்கள தேடி போகுமா. அந்த பணம் ஏன் அவங்கள தேடி போகுது, எதுக்காக அவங்கள மட்டும் தேடி போகுது அப்படின்னு நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்னா, அந்த தேடி போகிறவங்கள நீங்களும் ஒருத்தராக மாறணுன்னா இந்த கதையை கேட்கணும். இந்த கதையில் வர மாதிரி 3 விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த பணம் உங்களை தேடி வரும். அப்படி என்ன விஷயங்கள் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய தொழிலதிபர், அவர் வந்து ஏகப்பட்ட தொழில்களை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கு ஒரு வழக்கம், இது ஒரு தொழில் யுத்தின்னு கூட சொல்லலாம். என்னென்னா, பணம் சம்பாதிக்கிறதுக்கு விட அவங்கள பிரபலப்படுத்திக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தொழிலகத்திற்கு இல்லைங்களா? தொழிற்சாலையில் எல்லா பொருளும் நல்ல மார்க்கெட் போகணும் அப்படின்னா அவங்களோட மார்க்கெட் நிலவரத்தில் இவங்க வந்து ரொம்ப பிரபலமாக இருக்கணும். எல்லாருக்குமே இது இவங்களோட பேரோ இல்லை இவங்களோட ப்ராடக்டோ போய் கொண்டு போய் சேர்த்தா மட்டும்தான் அவங்க எல்லாருமே இப்படி ஒரு ப்ராடக்ட் இருக்குது, இது நல்ல விதமாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும் இல்லைங்களா? அதுக்காக பல ஆடுகள் தராங்க, இல்லை என்னென்னமோ புது புது யுத்திகளை பயன்படுத்தி அவங்களோட பொருளை மார்க்கெட் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் இங்கே ஒருத்தரும் தன்னோட தொழில் முன்னேற்றத்திற்காக ஒரு விஷயம் செய்கிறாரு. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வருட இறுதியிலும், அதாவது டிசம்பர் மாதம் ஒரு போட்டி வைப்பாராம். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் வந்து இந்த பிராண்டை குறித்தோ இல்லை அவங்க தயாரிக்கிறப்படுற பொருளை வச்சோ ஏதாவது ஒரு கேள்வியை கேட்பாங்களாம். அந்த கேள்வியில் யார் அவங்களுக்கு ஒரு திருப்திகரமான பதிலாக இருக்கோ அவங்கள தேர்ந்தெடுப்பாங்க. இது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அந்த மாதிரி இந்த வருஷமும் ஒரு போட்டி வைக்கிறாரு. அதில் ஒரு வித்தியாசமான கேள்விக்கு ஒரு வித்தியாசமான பதில் வருது. அப்படி என்ன கேள்வி அப்படின்றத பார்க்கலாம். எப்படின்னா, அவங்களோட தொழில் வளர்ச்சிக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்றது தான் இந்த வருடத்தோட கேள்வி. எல்லாருமே நிறைய பேர் அதுக்கு வந்து அவங்களோட விடாமுயற்சி தான் காரணம், இல்லை அவங்களோட சின்சியாரிட்டி தான் காரணம், இல்லை தொழிலாளர்கள் வந்து நல்ல வழியில் கொண்டு போகிறாங்க அப்படின்றது காரணம், இல்லை தொழிலாளிகள் வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, அதனால தான் அவங்க தொழில் வளர்ச்சிக்கு காரணமாக இருக்குது. சில பேர் ரொம்ப புத்திசாலித்தனமாக நல்ல அறிவு கூர்மையோடு செயல்படுறாங்க, அதனால தான் அவங்களோட பொருள் வந்து அதிகமாக சீக்கிரமாக சேல் ஆகுது, அவங்க தொழில் வளர்ச்சிக்கு இதுதான் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விதமான பதில்களை எழுதி அனுப்புகிறாங்க. அந்த பதில்களில் இப்படியாப்பட்ட ஒரு பதிலும் வருது. என்ன அப்படின்னா, அவரோட வெற்றிக்கு முழுக்க முழுக்க காரணம் அதிர்ஷ்டம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதில் வருது. நம்ம எல்லாரும் நினப்போம், இதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் கோவம் தான் வரும். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கேன், நான் என்னென்னமோ பண்ணியிருக்கேன், என்ன சாதாரணமாக அதிர்ஷ்டம் தான் என்னோடய வளர்ச்சிக்கு காரணம்னு சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கோபம் வரும். ஆனால் இந்த தொழிலதிபர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் தான் வெற்றியாளர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, அந்த வெற்றியாளர்களுக்கு வந்து அந்த தொழிற்சாலையோட எம்டி, அதாவது முதல்வரை சந்தித்து தேநீர் விருது கொடுத்து, அது மட்டும் கிடையாது, விலை உயர்ந்த பரிசுகளும் கொடுத்து அனுப்புறது ஒவ்வொரு வருட இறுதியிலும் செயல்படுற ஒரு விஷயம். அந்த மாதிரி இந்த வருஷமும் வருது. அவருக்கு அவர் வந்து போட்டியாளரில் வெற்றியாளராக வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேநீர் விருதுக்கும் தயாரும் செய்கிறாங்க. செஞ்ச உடனே, ஆனால் அந்த அதிர்ஷ்டம்தான் காரணம் அப்படின்னு சொல்லி எழுதி அனுப்புனார் பார்த்தீங்களா, அவருக்கு பணக்காரர்களை கண்டாவே பிடிக்காது. அவர் வந்து இந்த பதில் கூட ரொம்ப கோவத்தோடு எழுதி அனுப்புனது தான். என்ன அவன்லாம் ஒரு அதிர்ஷ்டத்தால் தான் அவன் முன்னேறிட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு கோவத்தில் எழுதி அனுப்பின பதில் தான் அது. அவருக்கே தெரியாது இது செலக்ட் ஆகும் அப்படின்னு. இவர் செலக்ட் ஆகும் அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சரி, இவருக்கு தேநீர் விருது ரெடி பண்ணுறாங்க. இவருக்கு எப்படியாவது ஒரு என்ன காரணத்துக்காக இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகவும் அவரை வள வைக்கிறாங்க. எல்லாம் பரபரப்பாக வேலைகள்லாம் நடக்குது. இவரும் அவரோட வீட்டுக்கு போகிறாரு. போயிட்டு மேல் மாடியில் ஒரு தோட்டத்தோடு கூடிய ஒரு ஹால், அந்த ஹாலில் தேநீர் விருந்து தயாராகுது. இவருக்கு உட்கார வச்சு, அந்த போட்டியாளரை உட்கார வச்சு காத்திருக்காரு. அவரோட எம்டி வராரு. வரும்போது வந்து எல்லாம் அப்படியே ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. வந்து உட்காந்து ரெண்டு பேரும் பரஸ்பர அறிமுகப்படுத்திக்கிறாங்க. ரெண்டு பேரும் எங்கேருந்து வரோம், என்ன பண்ணுறாங்க அப்படின்றதையும் அறிமுகப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் இவர் அந்த முதலாளி ஒரு கேள்வி கேட்குறாரு. என்னோடய வெற்றிக்கு வந்து அதிர்ஷ்டம்தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, அதை நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து சொல்கிறாரு, உங்களுக்கு வந்து என்னப்பா, உங்களோட தாத்தா பெரிய தொழிலதிபர், உங்கள் அப்பாவும் தொழிலதிபர், உங்கள் அண்ணாவும் எப்படின்னா ரொம்ப லாட்டரி டிக்கெட்டெல்லாம் வாங்கி ரொம்ப பிரபலமான ஒரு நபர். உங்கள் அம்மா அவங்களும் ஏதோ தொழில் செஞ்சு பிரபலமானவங்க. இந்த மாதிரி உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே ஒரு தொழிலதிபர்களாக இருக்கும்போது உங்களுக்கு என்ன கஷ்டம்? நீங்கள் வந்து வழி வழியாக செல்வந்தர் வீட்டை சார்ந்தவங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அடுத்த தலைமுறை ஏற்கனவே சேர்த்து வைத்த சொத்து எல்லாம் உங்ககிட்ட வரும்போது வந்து அது உங்களோட அதிர்ஷ்டம் தானே. நீங்கள் எதுவும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கலல்ல. அப்படி இருக்கும்போது அது உங்கள் அதிர்ஷ்டத்தால் தானே வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே அவர் ஒரு 3 நியூஸ் பேப்பர் கட்டிங் எடுத்துகிட்டு வந்து அந்த டீப்பாய் மேலே உட்கார வைக்கிறாரு. 3 நியூஸ் பேப்பரில் இருக்கிறதையும் நீங்கள் படிச்சுட்டு அது பக்கத்துலேயே ஒரு விலை உயர்ந்த பொருளையும் வைக்கிறாரு. நீங்கள் இந்த 3 நியூஸ் பேப்பரையும் படிச்சுட்டு இந்த பேப்பர் நீங்கள் இந்த பரிசை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அந்த போட்டியாளருக்கு ஒன்றும் புரியல. சரி என்னதான் இருக்கே பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூஸ் பேப்பரை எடுத்து பார்க்குறாரு. முதல் கட்டிங்கில் என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு பெரிய செல்வந்தர்கள் வியாபாரிகள் எல்லாமே வந்து ஒரு இடத்துக்கு பயணம் செஞ்சு போகும்போது கப்பல் கவிழ்ந்து போய் அதில் இறந்து போயிடுறாங்க அப்படின்றது ஒரு நியூஸ். ரெண்டாவது நியூஸ், பெரிய லாட்டரி டிக்கெட் வந்து அதில் வின் பண்ணி ஒரு பெரிய செல்வந்தரான மாதிரி ஒரு நியூஸ். இன்னொன்று என்னென்னா, ஒரு பெண்மணி பெரிய தொழிலதிபர் சிறு வயதில் இறந்து போன மாதிரி ஒரு நியூஸ். இந்த 3 நியூஸும் ஹெட்லைன் போட்டிருக்கு. இதை வந்து என்ன மூணுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை, எதுக்கு நம்மளை படிக்க சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சந்தேகம். சரி உள்ளே என்னதான் இருக்குது அப்படின்னு படித்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நியூஸ் பேப்பரை எடுத்து கட்டிங்க கையெடுத்துல வைக்கிறாரு. அதில் என்ன எழுதியிருக்குன்னா, அப்போல்லாம் ரொம்ப பெரிய செல்வந்தர்கள் எல்லாமே வந்து நிறைய பொருள் சேர்ப்பாங்களாம். சேர்த்து வைத்த அந்த பணங்களை வேறு ஊர்களுக்கு சென்று அங்கே இருக்கிற விலை உயர்ந்த ரொம்ப அலங்காரமான பொருட்களையோ இல்லை நகைகளையோ ஏதாவது வாங்கிட்டு வர்றது வழக்கம். அந்த மாதிரி ஒரு முறை எல்லா செல்வந்தர்களும் எல்லா வியாபாரிகளும் சேர்ந்து ஒரு ஊருக்கு போய் அவங்கக்கிட்ட இருக்கிற பண மதிப்புக்கு ஏற்றாற் போல் ஆபரணங்களை வாங்கிக்கிட்டு திரும்பி வருவாங்களாம். அப்படி வரும்போது கடல் கொள்ளையர்கள் வந்து அவங்க பிடிச்சிடுறாங்க. பிடிச்ச உடனே அங்கே அவங்கக்கிட்ட இருக்கிற எல்லா ஆபரணங்களையும் எல்லா பொருட்களையும் பறிக்கிறாங்க. பறிக்கும்போது சில பேர் என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்கக்கிட்ட கொடுத்துட்றாங்க. சில பேர் வந்து அவங்கக்கிட்ட சண்டை போடுறாங்க. சண்டை போட்டவங்கள அவங்க கண்டபடி தாக்குறாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த அந்த கப்பல் ஓட்டுறவர் என்ன பண்ணுறாருன்னா சைகையில் சொல்கிறாரு, நான் வந்து கப்பல் காவலருக்கு வந்து இது கொடுத்துட்டேன், செய்தி கொடுத்துட்டேன். அவங்க வந்து இன்னொரு கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. அதனால் யாரும் சண்டை போடாதீங்க, கேட்குறத அமைதியாக கொடுத்துருங்க, இல்லைன்னா பாதிப்பு நம்மளுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சைகையில் எல்லாரும் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் இதை பார்த்து சில பேர் என்ன பண்ணுறாங்க, சரின்னு கொடுத்துட்றாங்க. ஆனால் ஒரே ஒரு நபர் மட்டும் அவர்கிட்ட ரொம்ப சண்டை போடுறாரு. அவர்கிட்ட இருக்கிறது எதையுமே கொடுக்காம அப்படியே ரொம்ப இது பண்ணுறதுனால என்ன பண்ணுறாங்க, அந்த கடல் கொள்ளையர்கள் எல்லாம் சேர்ந்து அவங்கள கண்ணா பின்னா நடித்து கடைசியில் கொன்னே கொன்னுடுறாங்க. இறந்தும் போயிடுறாரு. அவர் இறந்த 5வது நிமிஷத்துக்கு அந்த காவல் படை வந்து நிற்கிது. அதுக்கப்புறம் அவங்கள பிடிச்சிட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற நகைங்களை எல்லாம் அவங்க அவங்கக்கிட்ட பிரித்து கொடுத்துட்றாங்க. ஆனால் அந்த இறந்து போனவர் வந்து யார், எங்கேருந்து வந்தவர், எவ்வளோ கொண்டு வந்தார், அவரோட செல்வங்கள் எவ்வளோ அப்படின்றது எதுவுமே தெரியாது. அதனால் அது வந்து அந்த செல்வம் அங்கேயே நின்று போயிடுது. அவங்க வீட்டுக்கு கொண்டு போகிறதே கிடையாது. இது முதல் கட்டிங் முடிஞ்சு போச்சு. அவருக்கு ஒன்றும் புரியல. சரி, அடுத்த கட்டிங் எடுக்கிறாரு. அதில் என்ன இருக்குன்னா, ஒரு இளைஞர் வந்து லாட்டரி டிக்கெட் வாங்குறதுல வந்து ரொம்ப மோகத்தோடு இருக்கார். அதனால் ஒரு முறை அவர் லாட்டரி டிக்கெட் வாங்கும்போது அந்த லாட்டரி டிக்கெட்டில் அவருக்கு பரிசு விழுந்துருது. பல லட்சங்கள் விழுது. இந்த பல லட்சங்களை வச்சு ஒரு சிறு தொழில் ஆரம்பிக்கிறாரு. மீதி இருந்த பணங்கள் எல்லாத்தையுமே லாட்டரி டிக்கெட்டாகவே வாங்குறாரு. அந்த மாதிரி வாங்கி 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 எல்லாமே நஷ்டத்தில் போய் நிற்கிது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மாதிரி எல்லாத்தையும் விற்று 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 லாட்டரியில் போய் எதுவுமே இல்லாமல் நஷ்டப்பட்டு கொஞ்ச நாள் பெரிய நஷ்டத்தில் அனுபவிச்சுட்டுமேனு அமைதியாகி இன்னும் கொஞ்ச நாளில் போக அவருக்கு மனநிலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் எடுத்துகிட்டு போய் சேர்க்க வேண்டியதாக போச்சு. அந்தளவுக்கு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு நபராக மாறி போயிடுறாரு. ஆனால் அவர்கிட்ட இருந்த சொத்தை வச்சு அவர்கிட்ட இருந்த பணத்தை வச்சு ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பித்து ஏதாவது பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக அவரால் வெற்றி பெற்றிருக்க முடியும். சரியான உழைப்பு போட்டிருந்தாருன்னா வெற்றி பெற்றிருக்கலாம். அதை விட்டுட்டு திரும்ப திரும்பவும் அதிர்ஷ்டத்தையே நம்பி அவர் போனதுனால அவர் கடைசியில் மனநலம் பாதிக்கப்பட்டது தான் மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது கட்டிங். மூணாவது கட்டிங் என்ன அப்படின்னா, ஒரு பெண்மணி, அந்த பெண்மணிக்கு 40 வயதாகுது. அந்த பெண்மணி ஒரு தொழிற்சாலையை ஆரம்பிக்கிறாங்க, அதாவது உணவகம். அந்த உணவகத்தில் இரவு பகல் பாராமல் அந்த ஹோட்டலுக்கு போனீங்கன்னா 24 ஹவர்ஸும் சாப்பாடு இருக்குமா. அந்த மாதிரி ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு உணவகம். அந்த உணவகத்துக்கு சாப்பாடு எல்லாமே அவ்வளோ அருமையாக இருக்குமா. பார்த்து பார்த்து சமைப்பாங்களாம். ரொம்ப வீட்டு சாப்பாடு மாதிரி அந்த அளவுக்கு வந்து பிரபலம் பெற்ற ஒரு உணவகம். அந்த உணவகத்தில் அந்த பெண்மணி ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு நிறைய உழைக்கிறாங்க. அந்த மாதிரி உழைக்கிறதுனால அவங்க சரியாக ரெஸ்ட் எடுக்கிறதே கிடையாதாம். ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதே ரொம்ப அதிசயமாம். அந்த மாதிரி இருக்கும்போது தொடர்ந்து 3 வருடங்கள் இதே மாதிரி பயன்படுத்திக்கிட்டே இருந்ததுனால கடைசியில் அவங்க ஹோட்டல் ஆரம்பித்த 3வது வருடமே இறந்தும் போயிடுறாங்க. இறந்து போனதுனால அந்த ஹோட்டல் இழுத்து மூடப்பட்டுருது. இது 3வது கட்டிங்கோட செய்தி. இந்த மூணையும் படித்து பார்த்த உடனே அவருக்கு ஒன்றும் புரியல. படித்த உடனே இவர் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதை எதுக்காக படிக்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலான்னு நினச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த எம்டி என்ன பண்ணுறாரு, அந்த முதலாளி இவர்கிட்ட கேட்குறாரு, இதை படிச்சிங்களா உங்களுக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவர் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இது வந்து எதுக்கு என்ன படிக்க சொன்னீங்கன்னு தெரியல, இதில் என்ன இருக்குன்னு எனக்கு புரியல, ஒன்றுக்கு ஒன்று எந்த சம்மந்தமும் இல்லை, எனக்கும் சம்மந்தம் இல்லை, அப்படி இருக்கும்போது ஏன் என்னை இது படிக்க வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே அந்த முதலாளி கொஞ்சம் அமைதியை காத்துட்டு அதுக்கப்புறம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த கடல் கொள்ளையர்கிட்ட அடி வாங்கி ஒரு நபர் இறந்தார் பார்த்தீங்களா, அவர் வேறு யாரும் கிடையாது, என்னோட அப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே அந்த போட்டியாளருக்கு ஒரு மாதிரி வேர்த்து போயிடுது. சரி, அந்த லாட்டரி டிக்கெட்டில் பணம் வெற்றி பெற்று மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நபராக போய் இப்போ மருத்துவமனையில் இருக்கார் இல்லைங்களா, அவர் வேறு யாரும் கிடையாது, என்னோட சகோதரன் அப்படின்னு சொல்கிறாரு. மூன்றாவதாக படிச்சிங்கள ஒரு செய்தி, அது வேறு யாரும் கிடையாது, அந்த பெண்மணி என்னோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர்த்தையும் சொல்கிறாரு. அது கேட்ட உடனே அந்த போட்டியாளருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. கண்கள் கலங்கி நிற்கிறாரு. நான் எந்த அதிர்ஷ்டமும் எனக்கு அங்கே கை கொடுக்கவே இல்லை. எங்கள் அப்பா ஒரு 5 நிமிஷம் பொறுமையாக இருந்திருந்தாருன்னா நான் வந்து என்னோடய இளமை காலத்தை நான் வந்து கஷ்டப்பட்டு யாரும் இல்லாத அனாதையாக வளர்ந்துருக்க வேண்டிய அவசியமே இல்லை. என் அண்ணா கடின உழைப்பை போட்டு அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பாமல் கொஞ்சம் உழைக்கிறது மட்டும் கிடையாது, பணம் வந்து சேர்றதை விட அதை பொறுப்பாக பாதுகாக்கிறது எவ்வளோ பெரிய கடமைன்னு தெரியாமல் அவன் வெறும் லாட்டரி டிக்கெட்டுகளை மட்டும் நம்பி அவன் வாழ்க்கையே தொலைஞ்சு போச்சு. என்னோட அம்மா எப்படின்னா ஒரு போட்டின்னு இருக்கும்போது அதில் முன்னேறது மட்டும் வந்து ஒரு மனிதனின் குறிக்கோள் கிடையாது. அந்த முன்னேறத்திற்கு தேவையான உடல் ஆரோக்கியமும் தேவை அப்படின்றத வந்து எங்கள் அம்மா புரிஞ்சிக்காமே சிறு வயதிலேயே என்னை விட்டு போயிட்டாங்க.
அதனால் ஒவ்வொரு நாளும் நரகமாக என்னோடய வாழ்க்கை நகர்ந்தது. நான் வெற்றி பெற்ற ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு தொழிற்சாலைகளும் ஒவ்வொரு தொழிலும் என்னோடய சொந்த முயற்சியில் இந்த அளவுக்கு நான் வெற்றிகரமாக என்னோடய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா எனக்கு இந்த 3 தாரக மந்திரமும் எனக்கு என்னோடய பெற்றோர்கள் சொல்லி கொடுத்துட்டு போன இந்த 3 விஷயங்களால் மட்டுமே நான் இப்போ இவ்வளோ பெரிய நிலைமைக்கு இருக்கேன். நீங்கள் சொன்ன மாதிரி அதிர்ஷ்டமோ இல்லை என் தாத்தா என் அப்பா அம்மா அக்கா எல்லாம் சேர்த்து வைத்த சொத்தோ கிடையாது. என்னோட கடின உழைப்பும் அதற்கு தேவையான அந்த 3 விஷயங்களையும் நான் கற்றுக்கிட்டதுனால என்னோடய வாழ்க்கையில் என்னால் முன்னேற முடிந்தது அப்படின்னு சொல்கிறாரு. என் அப்பா எப்படி எந்த தொழில் செய்கிறதா இருந்தாலும் பொறுமை தேவை அப்படின்றத ஒரு உணர்த்தி எனக்கு அதுக்கான வழியை கொடுத்துட்டு போயிருக்காரு. இரண்டாவது, எந்த அதிர்ஷ்டமும் அதிர்ஷ்டம் எல்லா நேரங்களும் கை கொடுக்காது. அதிர்ஷ்டத்தால் வர்றதை நம்ம எப்படி அதை பாதுகாத்து நம்ம வழிக்கு கொண்டு போகணும், எதற்கு கடின உழைப்பு போடணும், எந்த இடத்துல நம்ம தெளிவான சிந்தனையோடு இருக்கணும், எதை நம்ம முறையாக பயன்படுத்தணும் அப்படின்றத தெரிஞ்சு செயல்படுத்தணும்னு சொல்லி கொடுத்துட்டு போனேன் என்னோட அண்ணா. என்னதான் கடின உழைப்பை போட்டாலும் நம்ம கடின உழைப்புக்கு உறுதுணையாக இருக்கிற இந்த உடலாகிய ஊடகத்தை நம்ம எப்பொழுதும் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு போனேன் என்னோட அம்மா. இந்த 3 தாரக மந்திரங்களை வச்சு தான் என்னோட வாழ்க்கையில் நான் என்னால் முன்னேற முடிஞ்சதே தவிர நீங்கள் சொன்ன அதிர்ஷ்டம் கிடையாது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இதை கேட்ட உடனே அந்த போட்டியாளருக்கு இதுவரைக்கும் செல்வந்தர்கள் மேலே இருந்த எல்லா விதமான கோபமும் தவிடு பொடியாக போச்சு. அவருக்கு அந்த இடத்துல பரிசு மட்டும் கிடையாது, நிறைய அனுபவங்களும் கிடைச்சிது. அதுக்கப்புறம் அவர்கிட்ட மன்னிப்பை கேட்டுட்டு அந்த பரிசு பொருளை வாங்கிக்கிட்டு வீடு வந்து சேர்றாரு. இந்த மாதிரி நம்ம பணம் சம்பாதிக்கிறது மட்டும் பெரியதில்லை, அதை சரியான முறையில் பாதுகாக்கிறது அதை விட பெரிய விஷயம். அதை சரியான முறையில் நம்ம பாதுகாக்கணும்னா என்ன நம்மளுக்கு தேவை? சரியான எல்லா விதங்களிலும் பொறுமையாக இருக்கணும். இரண்டாவது, அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பிக்கை இருக்கக்கூடாது, சரியான உழைப்பும் தேவை. மூன்றாவது விஷயம், உழைப்பு, கடின உழைப்பு ரொம்ப முக்கியம். அதை விட ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதையும் தெரிஞ்சுக்கணும். இந்த 3 விஷயங்கள் இருந்தால் பணம் உங்களை தேடி வரும் அப்படின்ற ஒரு கதையோட இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கும் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சி நாளைக்கு வேறொரு கதையுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் SL Thagadur Tamilachi. நன்றி, வணக்கம்.